வராக அவதாரம். வராக அவதாரங்கிறது பன்றி முகமும் மனித உடலும் கொண்டது. முதல் இரண்டு அவதாரங்கள் பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம்னு பார்த்தோம்னா அதுல மனித உடல் இருக்கும், மிருகத்தோடைய உடல் பாகம் வந்து இருக்கும். ஆனா இந்த வராக அவதாரம், நரசிம்ம அவதாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா விலங்கோட தலை இருக்கும், உடல் வந்து மனிதனுடையதா இருக்கும். ஸோ இந்த வராக அவதாரம் எதுக்காக பெருமாள் எடுத்தாரு, அதோட ஸ்டோரி என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். வாங்க டேரெக்டாக நம்ம ஸ்டோரிக்குள்ள போகலாம். இந்த உலகத்துல நம்ம லோகத்தை தவிர நிறைய லோகங்கள் இருந்திருக்கு. ஜனலோகம், சத்தியலோகம், தபோலோகம் அந்த மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலா நம்மளோட பிரம்மா என்ன பண்றாரு அப்படின்னா தேவர்கள் அசுரர்களையும் படைக்கிறாரு, முனிவர்களையும் படைக்கிறாரு, ரிஷிகளையும் படைக்கிறாரு. முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. அதாவது முனிவர்கள் அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா பிரம்மச்சரியம் கடைபிடிச்சு கடவுளை எண்ணி மட்டுமே இருக்கிறவங்க. அதே ரிஷிகள் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுக்காக யாகங்கள் நடத்துவாங்க, யஜ்யங்கள் நடத்துவாங்க. அதாவது கடவுள் நினைச்சுதான் வாழ்வாங்க. ஆனா அவங்க வந்து அவங்களுடைய துணையோட தான் இருப்பாங்க. ஓகேவா? இதுதான் வந்து முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் உள்ள வேறுபாடு. நம்ம நிறைய பாக்குற கதைகள்லாம் பாத்தீங்கன்னா ரிஷிகள் தான் வருவாங்க. ஸோ இந்த கதையில ஸ்டார்டிங் என்ன ஆகுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து கஷ்யப முனிவருக்கும் திதி அப்படிங்கிறவங்களுக்கும் கல்யாணம் ஆகுது. இந்த கஷ்யப முனிவர் என்ன பண்றாருன்னா நம்மளோட பெருமாளை நினைச்சு அவர் என்ன பண்றாரு, தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஐ மீன் யாகம் வளர்த்துட்டு இருக்காரு, சாமி கும்பிட்டுட்டு இருக்காரு. அப்ப அந்த திதிங்கிறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னோட ஆசையை வந்து வெளிப்படுத்துறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா இது வந்து பூதங்கள் சேரக்கூடிய ஒரு சந்தியா வந்தன காலம்னு சொல்லுவாங்க. இந்த டைம்ல வந்து சேரக்கூடாது, அப்படி சேர்ந்தோம்னா தப்பாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க ஒய்ஃப் வந்து கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்ச நேரம் அடுத்த நாள் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து என்ன பண்றாங்கன்னா மன்னிப்பு கேட்கறாங்க. இந்த மாதிரி நான் பண்ணது தப்புதான், இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா பூதங்கள் சேர்ற காலத்துல வந்து நம்ம சேர்ந்ததுனால உருவாகிற அந்த கரு வந்து கண்டிப்பா வந்து ஒரு அரக்கனாதான் இருக்கும். அந்த அவன் வந்து பிறந்தான்னா இந்த உலகத்துல இருக்கிற தேவர்கள் அசுரர்கள் எல்லாத்துக்குமே வந்து அவன் கெட்டதான் பண்ணுவான், எல்லாத்தையும் கொடுமை பண்ணுவான், அராஜகம் பண்ணுவான், யாரையும் சந்தோஷமா வாழ விட மாட்டான். அப்படிதான் உனக்கு பிறக்க போற குழந்தை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதை கேட்டு அந்த திதின்றவங்க என்ன பண்றாங்க, ரொம்பவே அழுகுறாங்க. அவங்க அழுகிறத பார்த்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இருந்தாலும் நீ சிவன் மேலையும் இவர் பெருமாள் மேலையும் நீ அதிகமான பக்தி செலுத்தியிருக்க, அதனால உனக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அதாவது உனக்கு பிறக்கிற ரெண்டு பையங்களுடைய ஒரு பையன், அதாவது உன்னோட பேரே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு தூய்மையான பெருமாள் பக்தனா இருப்பான், அவனை பத்தி வந்து இந்த உலகமே பேசும் அப்படின்னு சொல்றாரு.
அந்த திதி அப்படிங்கிறவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னோட குழந்தை பிறந்தா தேவர்கள் வந்து தேவர்கள் உலகமே வந்து மூன்று உலகமும் ரொம்ப கஷ்டப்படும்ன்றதுக்காக அவங்க என்ன பண்றாங்கன்னா 100 வருஷம் அவங்களோட கர்ப்பத்தை வந்து அப்படியே அப்படியே வயிற்றுக்குள்ளேயே வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு என்ன வச்சிருக்காங்க. ஸோ அந்த கருவோட ஒளி வந்து தேவ உலகம் வரைக்கும் போயிருக்கு. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, தேவ உலகம் அந்த கருவோட ஒளி வந்து தேவலோகம் ஃபுல்லா வந்ததுனால எல்லாரும் என்ன பண்றாங்க, பிரம்மாவை தேடி போறாங்க. என்னடா அது இந்த மாதிரி இருக்கே, அது என்னது அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் அவர் சொல்றாரு, அவங்க வந்து பிறக்க போறாங்க, இரண்யாக்ஷனும் இரண்ய கசிபுவும் பிறக்க போறாங்க. அதாவது இரண்ய கசிபு தான் முதல் குழந்தை, இரண்யாக்ஷன் வந்து ரெண்டாவது குழந்தை. இப்ப வந்து இந்த இரண்யாக்ஷனும் இரண்ய கசிபுவும் பிறக்க போறாங்க. அவங்க தான் வந்து அந்த 100 வருஷம் அந்த கருவுல இருக்காங்க, அவங்களோட ஒளி தான் இங்க வருது. அப்ப தேவர்கள் கேட்காங்க, அவங்க வந்து கண்டிப்பா அரக்கர்கள் பூதங்கள் மாதிரி தான் இருக்க போறாங்க, ஆனா அவங்களோட ஒளி வந்து ஏன் இவ்வளவு தூரம் வருது, என்ன நடக்குது அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப பிரம்மா சொல்றாரு, இந்த இரண்யாக்ஷனும் இரண்ய கசிபுவும் வேற யாரும் கிடையாது, நம்மளோட வைகுண்டத்துல பெருமாளோட துவார பாலகர்களாக இருந்த ஜெய விஜயர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பிரம்மாவோட குழந்தைகள் அது என்ன சொல்லுவாங்கன்னா சனகாதி முனிவர்கள்னு சொல்லுவாங்க. அந்த சனகாதி முனிவர்கள் ஒரு தடவை வைகுண்டத்துக்கு போய் பெருமாளை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இந்த துவார பாலகர்கள் அவங்கள தடுக்கிறாங்க. அப்ப அந்த சனகாதி முனிவர்கள் அவங்களுக்கு சாபம் கொடுத்துட்றாங்க, இந்த மாதிரி நீங்க வந்து அரக்கர்களா பிறந்து கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பெருமாள் வந்து அந்த வைகுண்டத்துல இருக்காருல, அவருக்கு தெரியுது. உடனே அவர் துவார பாலகர்களோட தப்புக்காக அவர் என்ன பண்றாரு, மன்னிப்பு கேட்கிறாரு. அதே நேரத்துல அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பண்றாருன்னா, நீங்க எப்ப அந்த பூலோகத்துல பிறக்குறீங்களோ அப்ப ஏன் கையால அழிஞ்சு திரும்பவும் வைகுண்டத்துக்கே நீங்க வந்துருவீங்க அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஆசி வழங்குறாரு. ஸோ இந்த ஜெய விஜயர்கள் தான் இப்ப என்னவாக போறாங்கன்னா இரண்ய கசிபுவாவும் இரண்யாட்சனாவும் பிறக்க போறாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த 100 வருஷம் அந்த கரு வந்து இருந்ததுனால மறுபடியும் என்ன பண்றாங்க, அவங்க ரெண்டு பேரும் பிறந்துடுறாங்க. அவங்க பிறக்கிறப்ப நிறைய கெட்ட சகுனங்கள்லாம் பூமியில நடந்திருக்கு, இந்த உலகத்துல நடந்திருக்கு, அவங்க இருக்கிற அந்த லோகத்துல நடந்திருக்கு. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் பிறந்த உடனே என்ன பண்றாங்க, கிடுகிடுன்னு வளர்ந்துடுறாங்க. நீங்க அடிக்கடி பாத்தீங்கன்னா தெரியும், அரக்கர்கள்லாம் பாத்தீங்கன்னா அசுரர்கள் அரக்கர்கள்லாம் பிறந்த உடனே வந்து பெருசா மலை அளவுக்கு வளர்ந்துருவாங்க, அந்த மாதிரி வளர்ந்துடுறாங்க. இப்ப அந்த இரண்ய கசிபுக்கு பிறக்க குழந்தை தான் பிரகலாதன். பிரகலாதன் தான் உண்மையான நம்மளுடைய பெருமாள் பக்தரா இருந்திருக்காரு. இதுதான் கஷ்யப்பர் கொடுத்த அந்த வரம். இப்ப இரண்யாக்ஷனுக்கு வருவோம். இந்த இரண்யாக்ஷன் என்ன பண்றான் அப்படின்னா, மலை அளவு வளர்ந்துட்டான். அவன் என்ன பண்றான்னா எல்லாத்தையும் அராஜகம் பண்றான். தேவர்கள்லாம் என்ன பண்றான்னா கஷ்டப்படுத்துறான், அப்புறம் முனிவர்களை கஷ்டப்படுத்துறான், ரிஷிகளை கஷ்டப்படுத்துறான், மாதிரி யாரையுமே சந்தோஷமா வாழ விட மாட்டேங்கிறான். அப்ப அவனுக்கு பயந்துகிட்டு என்ன பண்றாங்க, இந்த முனிவர்கள் ரிஷிகள் தேவர்கள்லாம் ஒளிஞ்சுக்கிறாங்க.
அவங்க இருக்கிற இடமே அவனுக்கு தெரியல. அவன் என்ன பண்றான், அவங்கள தேடிக்கிட்டே போறான். தேடிக்கிட்டே போகும்போது அவங்க வந்து பாதாள லோகத்துல இருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. உடனே இரண்யாக்ஷன் என்ன பண்றான்னா, கடலுக்கு அடியில போயிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பாதாள லோகத்துக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்றான். இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இதான் வந்து அவன் பாதாள லோகத்துக்கு போயிட்டு இருக்கான். இப்ப இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் என்ன ஆகுதுன்னா, வைகுண்டத்துல நம்மளோட பெருமாள் என்ன பண்றாரு, ஆள் இலையில வந்து அவர் என்ன பண்றாரு, யோக நித்திரையில இருக்காரு. அவர் வந்து தூங்கிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். இப்ப பிரம்மா என்ன பண்றாரு அப்படின்னா, நம்ம முனிவர்களை படைச்சாச்சு, தேவர்களை படைச்சிட்டோம், அசுரர்களை படைச்சிட்டோம், முனிவர் ரிஷிகளை படைச்சிட்டோம், இவங்களுக்குலாம் ஏதோ ஒரு சக்தி இருக்கு இல்லையா? ஸோ எதுவுமே இல்லாம மானிடர்களை படைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. எதுவுமே இல்லாம மானிடர்களை படைக்கணும்னு. ஸோ அவர் படைச்ச அந்த ரெண்டு பேரு தான் என்ன பண்ணுவாங்க, என்ன சொல்றாங்கன்னா, சுவாயம்பு மனுவும் சத்ருபா அப்படிங்கிறவங்களும் இந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்துதான் இந்த மனித குலத்தை வந்து பெருக்கணும் அப்படின்னு நினைச்சு அவங்க ரெண்டு பேரையும் படைக்கிறாரு. இப்ப அந்த சுவாயம்பு மனுவும் நம்மளுடைய சத்ருபாவும் என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி நீங்க எங்களை படைச்சிட்டீங்க, நாங்க எங்க போறது அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க வந்து பூமிக்கு தான் போகணும், பூமியில தான் நீங்க வந்து வாழணும், அதை வந்து மானிடர்கள் எல்லாம் அந்த பூமின்ற அந்த இடத்துல தான் இருக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே பூமி எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் என்ன ஆகுதுன்னா, ஒரு கல்பம் முடிஞ்சு பிரளயம் வந்து பூமி வந்து தண்ணியால சூழப்பட்டு, அதாவது கடலுக்கு அடியிலேயே போயிடுச்சு. இப்ப இந்த கடலுக்கு அடியில இருக்கிற பூமியை வந்து வெளியே கொண்டு வந்தாதான் இந்த மனிதர்கள்லாம் அங்க வாழ முடியும். அப்ப என்ன பண்றாரு அவர் வந்து பெருமாளை நினைச்சு வேண்டாரு. பிரம்மா வந்து, என்ன நீங்க தான் படைச்சீங்க, இப்ப வந்து எனக்கு உங்க உதவி தேவைப்படுது, பூமியை வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப பிரம்மாவோட மூக்குல இருந்து என்ன பண்றான்னா, ஒரு கட்டவிரல் சைஸ்ல ஒரு பன்றி உருவத்துல வந்து அவதாரம் வர்றது. அப்புறம் அந்த பன்றி உருவத்துல இருந்தது வந்து கிடுகிடுன்னு மலை அளவுக்கு பெருசாயிடுது. அப்பதான் இவர் பிரம்மா வந்து நினைக்கிறாரு, பெருமாளோட அவதாரம் தான் இது, அவர் நமக்காக வந்து இந்த உருவத்தை எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அவர் பிரம்மாவும் அங்க இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, நம்மளோட பெருமாளை வந்து துதிக்கிறாங்க. அதாவது இந்த மந்திரங்கள் அதெல்லாம் அது மூலமா வந்து கடவுளை வந்து சந்தோஷப்படுத்துறாங்க. அப்ப அதோட சந்தோஷப்பட்ட நம்மளுடைய வராக பெருமாள் என்ன பண்றாரு, இப்ப நேரா எங்க போறாரு, கடலுக்கு போறாரு. இப்ப அதே டைம்ல அந்த இரண்யாக்ஷன் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா, கடலுக்கு அடியில போறான். அவன் என்ன பண்றான், அங்க இருக்க வருண பகவான சண்டைக்கு கூப்பிடுறான், நீ வந்து சண்டைக்கு வா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வருண பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, உன்னோட என்னால சண்டை போட முடியாது, நீ வந்து ஒரு பராக்கிரமத்தை வெளிப்படுத்தணும், நீ வந்து உன்னை வந்து ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னா நீ உண்மையாவே வைகுண்டத்துல இருக்கிற பெருமாளோட போய் சண்டை போடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
சரின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, இரண்யாக்ஷன் டைரக்டா வைகுண்டத்துக்கு போறான். அங்க வைகுண்டத்துல நாரதர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ டைரக்டா வந்து பாதாள லோகத்துக்கு போ, அங்கதான் வந்து பெருமாள் இருக்காருன்னு சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு இவர் வந்து என்ன பண்றாரு, பாதாள லோகத்துக்கு போறாரு. இப்ப பாதாள லோகத்துல நம்மளுடைய வராக பெருமாள் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பன்றி உருவத்துல அவரோட அந்த ரெண்டு கொம்பை வச்சு பூமியை வந்து மேல இழுத்து அதை வந்து என்ன பண்றாரு, அவர் கடலுக்கு அடியில இருந்து பூமியை வந்து மேல கொண்டு வந்து அதை எங்க இருக்கணுமோ அந்த இடத்துக்குள்ள வந்து வைக்கிறாரு. அந்த பன்றி உருவத்துல இருக்கிற அந்த பெருமாளை பார்த்து இந்த இரண்யாக்ஷன் என்ன பண்றான் அப்படின்னா, ரொம்பவே வந்து சிரிக்கிறான். எள்ளி நகையாடுதல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சிரிச்சு அவங்கள கேலி பண்றான், சண்டைக்கு கூப்பிடுறான். இப்ப என்ன ஆகுது, அவங்க ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, பயங்கரமா சண்டை போடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது அப்படி அந்த ரெண்டு மலையும் மோதிக்கிட்டா எந்த அளவுக்கு ஒரு நடுக்கம் இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து இந்த பிரபஞ்சமே வந்து நடுங்குச்சான். அந்த அளவுக்கு வந்து சண்டை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு சந்தியாவந்தன காலம் முன்னாடியே வந்து என்ன பண்றாருன்னா, பெருமாள் வந்து அவரோட காது பின்னாடி லைட்டா தட்டி விடுறாரு. அப்படியே அவன் உயிர் வந்து பிரிஞ்சு போயிருது. இப்படிதான் இரண்யாக்ஷனை வந்து நம்மளோட வராக பெருமாள் அழிக்கிறாரு. பூமியையும் அவர் என்ன பண்றாருன்னா கடலுக்கு அடியில இருந்து மேல கொண்டு வந்து அருள் செய்யறாரு. இதுதான் நம்மளுடைய வராக பெருமாளுடைய கதை. இப்பயும் திருப்பதியில வந்து பாத்தீங்கன்னா நீங்க டைரக்டா போன உடனே திருப்பதியில இருக்க ஸ்ரீனிவாச பெருமாளை பார்க்க கூடாது, அந்த மலை அடிவாரத்துல இருக்க ஆதி வராக பெருமாளை கும்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வராக பெருமாளுடைய வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா தென்னிந்தியால தான் அதிகமாகவும் இருந்திருக்கு. இந்த வராக பெருமாளுடைய நம்மளோட இந்த சரித்திரம், இந்த அவதாரத்தை நீங்க இப்ப கேட்டுட்டு இருக்கீங்க. இதை யார் பயபக்தியோட கேக்குறாங்க இல்ல பயபக்தியோட அவரை நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லா பிராப்தமும் கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட ஆயுளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு இந்த பதிவு நீங்க எங்களோட கேட்டதுக்கு உங்களுக்கு கண்டிப்பா வந்து நீண்ட ஆயுள் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியில தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.